பாண்டி மண்டலத்தில் சக்தியின் பக்தராக தேவிதாசர் என்று ஒருவர் இருந்தார்.
உன் நாமத்தையே உணவாக கொண்டு எழுத்தறிவித்து பிழைக்கும் இவ்வேளை இனி எவ்வாறு உய்வேன்? ஏடும் எழுத்தாணியும் பிடித்து பிழைக்கும் புலவர் யாவரும் இந்நாட்டின் ஆஸ்தான புலவருக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பது பொற்காசுகளை வரியாக செலுத்த வேண்டும். வரி செலுத்தவும் வகையில்லை, ஆஸ்தான புலவரை வெல்லவும் துணிவில்லை. இந்நிலையில் ஒன்று, இந்நாட்டை துறக்க வேண்டும், இன்றேல் இவ்வுயிரை துறக்க வேண்டும். இதில் எது உனது விருப்பமோ நீயே எனக்கு உணர்த்த வேண்டும் தாயே, நீயே எனக்கு உணர்த்த வேண்டும். மீனாட்சி அம்மையே, நீயே கதி, நீயே கதி.
குமரா, அருகில் வா.
என்ன தாயே?
குமரா, நீ சென்று தேவிதாசனின் குருகுலத்தில் சேர்ந்து பாண்டிய மன்னனின் ஆஸ்தான புலவனான வித்வஜன கோலாகலன் என்னும் கொடியவனின் அகம்பாவத்தை அடக்கி தேவிதாசனின் தமிழ் புலமையை ஓங்கச் செய்து திருவருள் புரிந்து திரும்புவாயாக.
அவ்வாறே அண்ணே.
<laughs> சென்று வா மைந்தா.
உங்கள் அனைவருக்கும் நல்வழியை கற்றுக் கொடுத்து இப்படி செய் அப்படி செய் என அறிவுரை வழங்குபவள் அன்னை. அதை போன்றே வேதம் என்ற தாயும் நமக்கு நல்வழியை புகட்டி நம் எல்லோரையும் காப்பாற்றுகிறாள். ஆசைதான் துன்பம், அது ஒளிந்தால்தான் இன்பம். ஆசையின்றி எவனொருவன் இறைவனை பூசிக்கிறானோ அவனே இறைவனை அடைகிறான்.
வணக்கம் குருதேவா.
யாரப்பனே?
என் பெயர் முருகன், ஊர் திருப்பரங்குன்றம், தாய் பெயர் மீனாட்சி, தந்தை பெயர் சொக்கநாதன்.
ஆஹா, எத்துணை பொருத்தமான பெயர்கள்.
இத்துணை காலம் குருகுல வாசமே இல்லாமல் காலத்தை கடத்திவிட்ட என்னை என் அன்னை தங்கள் பெருமையையும் புலமையையும் கூறி தங்களிடம் அனுப்பி வைத்தாள். ஆனால் காணிக்கை ஏதும் கொடுத்து அனுப்பவில்லை.
கல்விக்கு காணிக்கை, அதை கற்பதுதான் முருகா. ஆமா, கையில ஏதோ சுவடி வைத்திருக்கிறாயே, அது என்ன சுவடி அப்பா?
நானே சுயமாக கற்றதை ஏதோ எனக்கு தெரிந்த அளவில் எழுதி வைத்திருக்கிறேன்.
அப்படியா? எங்கே இப்படி கொடு பார்க்கலாம். படை நடுங்க வைக்கும் பாம்பை படமெடுத்து ஆட வைக்கும் பாம்பாட்டி, யானையை அடக்கி வளர்க்கும் யானைப்பாகன், தாங்க முடியாத வரியை விதித்து குடிமக்களை வாட்டும் அரசன், இவர்கள் அனைவரும் தானாகவே அழிபவர்கள். ஆஹா, அற்புதம், அமோகம். முருகா, நீ எனக்கு மாணவனாக இருக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
நன்றி குருதேவா.
அனைத்தும் தேவியின் அருள். அமர் முருகா, அமர். இன்று முதல் நீதான் இந்த குருகுலத்தின் தலைமை மாணவன்.
குருதேவா, பூஜைக்கு யாவும் சித்தம் செய்துவிட்டேன்.
நல்லது முருகா, நீ சுயமாக கற்றுணர்ந்த பாடத்தை மற்ற மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடு.
அப்படியே குரு.
நான் தேவியின் பூஜையை முடித்துக் கொண்டு வந்து விடுகிறேன். ஓம் சக்தி.
தேவிதாஸ் எங்கே?
எதற்காக கேட்கின்றீ?
நீ யாரை கேட்பதற்கு?
நானா? நீ யாரை தேடி வந்தாயோ அவருடைய தலைமை மாணவன் நான்.
ஓஹோ, அப்படியா? உனது குரு எமது ஆஸ்தான புலவருக்கு வரி செலுத்த வேண்டும்.
புலவருக்கு வரியா? அது எதற்காக?
எங்கள் புலவர் சகல பண்டிதருக்கும் தலைமையானவர், புலமை மிகுந்தவர். ஆதலால் ஏடும் எழுத்தாணியும் பிடித்து எழுத்தால் பிழைக்கும் அத்தனை பண்டிதர்களும் எமது புலவருக்கு வரி செலுத்தியாக வேண்டும்.
ஓஹோ, கல்விக்கும் வரியா? நாட்டை ஆளும் மன்னனுக்குத்தான் வரி செலுத்துகிறோம் என்றால் எழுத்தை ஆளும் புலவனுக்கும் வரி செலுத்த வேண்டுமோ?
ஆம்.
கொடுக்க மறுத்தால்?
மறுப்பவர் எவரானாலும் எமது அரசவைக்கு வந்து எமது புலவரை கல்வி கேள்விகளில் வெல்ல வேண்டும்.
வென்றுவிட்டால்?
வென்றவர் ஆஸ்தான புலவராக அரசவையில் பதவியேற்கலாம்.
நன்று. நாளையே யாம் அரசவைக்கு வருவோம். உங்கள் ஆத்தான புலவரை வெல்லுவோம்.
<laughs> நீயா நீயா எமது ஆஸ்தான புலவரை எதிர்த்து வெல்லப் போகிறாய்?
ஆம், எங்கள் குருநாதரோடு சமமாக அமர்ந்து வாதாட உங்கள் ஆத்தான புலவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் முதலில் எம்மை வெல்லட்டும்.
முருகா, ஆத்தான புலவரை அவமதிக்காது, அது அரசையே அவமதித்தது போலாகும்.
குருதேவா, தாங்கள் வணங்கும் தேவி மீதானே என்னை தடுக்காது. இனி நீ செல்லலாம்.
மீண்டும் சந்திப்பு
நாளை அரசவையில்.
அமைச்சரே, நமது ஆத்தான புலவரை இகழ்ந்து அவருக்கு வரி செலுத்த மறுத்த குருகுல மாணவர் வந்துள்ளானா?
அரசே, இதோ இங்கிருக்கிறேன்.
சுண்டு விரல் உரலாக மாறி வந்திருக்கிறது. உரல் எப்படியாக மாறப்போகிறதோ பொறுத்திருந்து பார்ப்போம். ம், ஆரம்பமாகலாமே.
சிறுவனே, நீ அரிச்சுவடியை வாசித்திருக்கிறாயா அல்லது பார்த்தாவது இருக்கிறாயா? உனக்கு எழுத்துக்கூட்டு தெரியுமா? உன் பெயரை பிழையில்லாமல் எழுதுவையா?
ஓய் முதியவரே, உமக்கு தெரியாததை எமக்கும் தெரியாதென நினையாது. சிறுவன் பெரியவன் என்ற பேதத்துக்கே இங்கு இடமில்லை. புலமை அறிவை பொறுத்தது, வயதை பொறுத்ததல்ல. உம்மால் முடிந்தால் கேள்வி கணைகளை தொடுத்து எம்மை வீழ்த்துங்கள். இன்றேன் இங்கிருந்து ஓடுங்கள்.
எழுத்திலே வல்லமை படைத்த எம்மை வெல்லும் துணிவு உனக்கு எவ்விதம் வந்தது?
ஆஹா, பெருமுறிவடைத்த முருகா, உன் பொருள் செறிந்த விடையால் யாம் பெருமகிழ்ச்சி அடைந்தோம். இனி நீ விரும்பும் கேள்வி கணைகளை எமது ஆச்சார புலவர் மீது தொடுக்கலாம்.
அவ்வாறே அரசே. யாம் ஆம் என்கிற இரண்டு கேள்வியை ஆத்தான புலவர் அல்ல என்று மறுப்பாரானால் எம்மை வென்றதாக ஒப்புக்கொள்கிறோம்.
கேள், இரண்டென்ன இருநூறு வேண்டுமானாலும் கேள்.
புலவரே, உமது தாய் மலடி அல்ல என்கிறோம். அல்ல என்று நீர் மறுத்து கூறும். இரண்டாவது கேள்வி, நமது அரசர் புண்ணியவான் என்கிறோம். முடிந்தால் அல்ல என்று கூறும்.
அநீதி, அக்கிரமம், புலமைக்கு புறம்பான கேள்விகள்.
அமைதி, அமைதி முருகா, நினது புலமையையும் திறமையையும் கண்டு யாம் பெரிதும் மகிழ்கின்றோம். சற்று முன் எமது புலவரை கேட்ட இரண்டு கேள்விகளில் ஒன்றேனும் அவர் அல்ல என்று மறுத்தாரில்லை. அந்த இரண்டு கேள்விகளில் ஒன்றேனும் நின்னால் மறுக்க கூடுமோ?
எம்மால் இரண்டையுமே மறுக்கக்கூடும். அரசே, ஆத்தான புலவரின் தாய் மலடி அல்ல என்று கூறினோம். ஆனால் அவள் மலடிதான். எவ்வாறெனில், வாழையானது ஒரு குலை ஈனுவது போல் புலவரின் தாயும் இவர் ஒருவரை மட்டுமே பெற்றதனால் ஒரு பிள்ளை பிள்ளை அல்ல, ஒரு மரம் தோப்பல்ல. அத்துடன் ஈன்ற தாயை காப்பாற்றாது விடுத்தவர் இப்புலவர். ஆதலால் தாயை காப்பாற்றாத பிள்ளையை பெற்ற தாய் பெற்றும் பெறாத மலடியே.
எமது இரண்டாவது கேள்வி, நமது அரசர் புண்ணியவான் என்று கூறினோம். ஆனால் அவர் புண்ணியவான் அல்ல. அது எவ்வாறெனில், ராஜா ராஷ்டிரகிருதம் பாபம் என்ற நீதி வாக்கியப்படி நாட்டில் உள்ளோர் செய்த பாவம் அரசனையே அடையும். ஆதலால் அரசன் புண்ணியவான் அல்ல.
ஆஹா, அருமை அருமை. முருகா, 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 நீ யாரப்பா? நீ யாரு? கற்க வந்தவனா, கற்று தர வந்தவனா? அன்று அந்த முருகன் சுட்ட பழமா சுடாத பழமா என்று கேட்டு அவ்வையை திணறடித்து விட்டான். இன்று நீயோ எவரும் கேட்காத கேள்விகளை கேட்டு எவரும் சொல்லாத பதிலை சொல்லிவிட்டாய். கல்விக்கு வரியிட்டு அறிவுக்கு அடை போட்டு அடாது செய்த பண்டிதருக்கு மட்டுமல்ல, அவனுக்கே பாடம் புகட்டி விட்டாயேப்பா. அறிவின் சுடரே, புலமையின் வித்தே, சீடனாக வந்து எனக்கு குருவாகிவிட்ட தமிழ் தாயின் தவ செல்வமே என் தெய்வமே. முருகா, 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 குமரா, தமிழ் தெய்வமே, எனக்கென்று உன்னை அனுப்பி வைத்தாளா அன்னை தேவி? திருமுருகரை அனுப்பி வைத்து அருள் புரிந்த தாயே, என்னேன் நின் பெருமை, என்னேன் நின் பெருமை தேவி தயாபரி.
தேவிதாச பெருமானே, அரனுக்கு உபதேசித்த திருக்குமரனையே சீடனாக கொண்ட அருந்தவ புலவரே, தேவியின் அருள் பெற்ற சீலரே, வரிவிதித்த குற்றத்தை மன்னித்து அடியேனை ஆட்கொண்டு அருள்பாலிக்க வேண்டுகிறேன்.
அரசே, அரசே, இவ்வுலகில் குற்றம் புரிந்தவர் யார், புரியாதவர் யார், மன்னிப்பது யார், மன்னிக்கப்படுவது யார்? அனைத்துமே அன்னையின் செயலல்லவா? சக்தி லீலை ஒன்றா இரண்டா, நினைத்தாலே நெஞ்சம் இனிக்கும். அரசே, கேளும் அன்னையின் மகிமையை, பெரிய பாளையத்தில் அவள் அவதரித்த பெருமையை.
தாயே தயாபரி பவானி அன்னையே அகிலாண்டேஸ்வரி.
ஆண்டவா, அநியாயமா புத்துக்கு கொண்டு பாலை விடுறாளே. என் சொத்து பூரா பொத்துக்கே கரைஞ்சிரும் போல இருக்கே. கொஞ்சமா நஞ்சமா முக்கா புடி பாலாச்சு.
என்னங்க இது, ராத்திரில தூக்கத்துலதான் உணர்றீங்கன்னு பார்த்தேன், பகல்லையும் பைத்தியம் மாதிரி உணர்றீங்களே.
எவடி பைத்தியம்? இனிமே அந்த புத்து பக்கம் நீ போ, உன்னை புதைச்சு விடுறேன். புதைச்சு.
பதத்தீங்களா? ஏன்
என்ன என் வயிற்று எரி புத்து கொண்டு போய் பாலை கொட்டுறான். என் வயிற்றுல கொட்டினாலும் என் வயிறாவது குளிரும். நல்ல பரம்பரையா இருந்தா தானே.
இது பாருங்க, என் பரம்பரை பத்தி ஒண்ணும் பேசாதீங்க. எங்க பாட்டியே சொல்லியிருக்கா, நான் கண்ணகி பரம்பரையா.
கண்ணகி பரம்பரையா? கண்ணகிக்கு ஏறடி பரம்பரை? அவளுக்கு புள்ள விட்டே கிடையாது. இதுல இருந்தே தெரியுத உன் பரம்பரை என்னன்னு.
அட ஆமா, கண்ணகிக்கு புள்ளையே பிறக்கல இல்ல, அதனாலதாங்க எனக்கும் பிறக்கல.
கேட்டு சொல்றேன். உனக்கு பிறந்தா என்ன, புறக்காட்டி போனா என்ன? நீ தான் தத்து புள்ளை எடுத்திருக்கிறிய.
ஐயோ ஐயோ, என் குழந்தை எங்க?
அதான் தத்து புள்ளையாச்சே, தத்தி தத்தி எங்கேயாவது போயிருக்கும். தவளைக்கு பிறந்த பையன்.
குழந்தை எங்க தவளைங்கிறீங்க? கோவாலே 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 கோவாலே.
காவேரி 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 காவேரி
என் குழந்தை
காவேரி, என்னடி கோவால அழுற?
என்னங்க இது? யானையில போட்டிருந்த புள்ளைய காணோம். புள்ள வச்சிருந்த விளையாட்டு சாமான்லாம் இருக்கு, என் புள்ளைய காணுமே. நான் உங்ககிட்ட தானே விட்டுட்டு போனேன்.
நீ என்கிட்ட விட்டுட்டு போன, அவன் என்ன விட்டுட்டு போட்டான்?
ஐயோ,
எங்க போற? காவேரி வலிப்பா.
அறிவு இருக்கா? ஒரு பொம்பளை வெளியே திரும்ப போறாளே, எங்க போறேன்னு கேட்கலாமா? வெளியில எத்தனை கட்ட வண்டி வருது, கூட்டு வண்டி வருது, மாட்டு வண்டி வருது.
அதுக்கு தான் கேட்டேன்.
எதுக்கு செத்து போனா எதுக்காந்து போட்டு அழுகிறதுக்கா? நீங்க என்ன செய்வீங்க? உங்க அப்பா ஒன்பது செருப்பு தைய நடையா நடந்து எங்க அப்பா கால்ல வந்து விழுந்தாரு. என் மகனுக்கு உன் பொண்ணை கட்டி கொடு கட்டி கொடுன்னு. நானும் வேற விதி இல்லாம உங்களை கட்டிக்கிட்டேன்.
வேற ஆளை கட்டியிருந்தா தெரியும். எங்க போற? ஐயோ, அது இருக்கட்டும், அது இருக்கட்டும், அதை உட்காத. என்னடி பெருசா அலட்டிக்கிற புள்ள புள்ளன்னு?
ஐயோ, அதை மறந்துட்டேனே.
ஐயோ, அதை ஞாபகப்படுத்திட்டேனே.
நான் மரத்தை கட்டி வச்சு மயில அடைச்சு வச்சேன். அந்த மாடா இருக்கையிலே மயில் போன மாயம் என்ன?
காவேரி, உண்மையிலேயே என்னால் நடக்க முடியல. இப்படி உட்கார். இப்போ உட்காரு.
நான் கூடத்தை கட்டி வச்சு
நீ எதை வேணாலும் கட்டி வை.
என் குயிலே அடைச்சு வச்சேன்.
அட அட,
அந்த கூட இருக்கையிலே என் குயில் போன மாயம் என்ன?
கோவாலு ஏங்க
ஒப்பாரிய நிறுத்துடி, உன் குழந்தை எங்கேயும் போல, இங்கதான் இருக்கான்.
என் கோவாலா எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? எங்க இருக்கான் என் கோவாலு?
மடியில இருக்கான். மூதேவி அங்க பாரு.
என் ராசா, என் கண்ணு, என் தங்கம், என் குழந்தை.
ஆமா, குழந்தைய தூக்கி மடியில வச்சுக்கோ.
எந்திரிப்பா என் தாய், எந்திரிப்பா.
இரு, நாலு பேரை கூப்பிடுறேன்.
நாலு பேர் எதுக்கு வாய் விடுங்க.
இடுப்புல தூக்கி வைக்க.
கடவுளே, நான் புத்துக்கு பால் ஊத்துனா தான் என் புள்ள கிடைச்சிருக்கான்.
புத்தோ புத்து புத்துனா இந்த பாடி இப்படியே இவன் மண்ணை தின்னுகிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு இவன் வயிற்றுலயே புத்து வளர போதாமா.
வளரட்டுமே, அங்க ஊத்துற பாலை இங்க ஊத்திட்டு போறேன்.
அவன் மண்ணை தின்றான் பாலை ஊத்துறியா?
மண்ணை தின்னா என்ன? அந்த நாள்ல கண்ண பரமாத்மா கூட மண்ணை தின்னு இருக்காரு.
மண்ணை மாத்திரமா தின்னாரு, அவன் தாய் மாமன் கம்சனையும் கொன்னாரு. இந்த பையன் என்ன கொல்ல வந்திருக்கான்.
ஐயோ, என் புள்ள எப்படி கூப்பிடுறான் பாத்தீங்களா?
அசிங்கமா கூப்பிடுறான்.
வாய் முடுங்க.
ஏண்டே, உங்க அம்மாவுக்கு எத்தனாவது புள்ள?
ஏன், நான் தான் முதலு, என் கண்ணு கோவாலு கடைசி எட்டாவது.
ஐயோ, முதலும் கடைசியும் என் வீட்டுக்கா வந்து சேரணும்.
ஏன் வந்தா என்னவா?
வந்தா என்னவா? மண்ணை தின்றான், மாமான்றான், எட்டாவது பிறந்திருக்கான், பேரு வேற கோவாலு. அந்த கோவாலு கம்சனை கொன்னான், இந்த கோவாலு உன் புருஷனை கொல்ல வந்திருக்கான். டேய் கூப்பிடாதடா, எனக்கு பயமா இருக்கு. அடியே காவேரி, காவேரி, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை இந்த எருமப்பையெல்லாம் அனுபவிக்கணும்.
ஏங்க
இனிமே இவனுக்காக புத்தகத்துல பாலை ஊத்துனே குடலை பிடிக்க முடிய குடலை.
இந்த பாருங்க, புள்ளைக்கு பால் வேண்டான்னு சொல்லுங்க, பொறுத்துக்கிறேன். ஆனா புத்துக்கு மட்டும் பால் ஊத்தாதுன்னு சொல்லாதீங்க, கடவுளுக்கே பொறுக்காது.
கடவுள் கோச்சு பாரா, கடவுளா பாலை குடிக்கிறாரு.
ஐயோ, நீ வாடி என் தங்கம், நீ.